அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு இன்னொரு செய்தி, சபா நாட்டின் அரசியின் அரியாசனத்தை கொண்டு வரும்படி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் படைகளுக்கு கட்டளையிட்டார்கள். சில பேர் சொன்னாங்க ஜின்கள் கூட்டத்தில், நாளைக்கு கொண்டு வர்றோம். சில பேர் சொன்னாங்க நீங்கள் கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ள. சில பேர் சொன்னா உட்கார்ந்து எந்திரிக்கிறதுக்குள்ள, அதை விட சீக்கிரத்தில் வேணும்னாங்க. அல்லாஹ் சொன்னா, சபையில் இருந்த கல்வி ஞானம் கொடுக்கப்பட்ட ஒருவர் சொன்னார், கண் சிமிட்டும் நேரத்தில் அரியாசனத்தை நான் உங்கள் சபையிலே கொண்டு வந்து நிற்பாட்டுகிறேன் என்று சொன்னார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கண் சிமிட்டும் நேரத்திலே கொண்டு வந்து நிற்பாட்டினார். நடந்தது என்ன தெரியுமா? பாத்தியா, என்னுடைய கட்டளைக்கு எந்த அளவு எவ்வளவு சீக்கிரத்தில் கொண்டு வந்துட்டாங்க பார். ச்சே, என்னுடைய ஆட்சின்னு ஆட்சி தான், யார் இந்த மாதிரி உலகத்தில் ஆட்சி செய்வா சொன்னாங்களா? இல்லை. என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த நிகழ்வை பார்த்துவிட்டு கண் சிமிட்டும் நேரத்திலே அந்த அரியாசனம் கண்ணுக்கு மத்தியிலே நிற்பதை பார்த்துவிட்டு இப்படி சொன்னார்களா, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என் இரட்சகனின் அருட்கொடை என்று சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். நான் சொல்லிதான் இது வந்துச்சுன்னு இல்லை, இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த அருட்கொடை என்றார்கள். அந்த நிமிடத்திலும் கூட, அவ்வளோ பெரிய நிலையிலும் கூட, அந்த உச்சகட்ட நிலையிலும் கூட அல்லாஹ்வை அவர்கள் மறக்கவில்லை. அல்லாஹ்வை தான் அவர்கள் பெருமைப்படுத்தி பேசினார்கள். சொல்லிட்டு இன்னொரு செய்தி சொன்னாங்க, லி எபுலுவனி லி எபுலுவனி அஷ்குரு அம் அக்ஃபுரு. இது ஏன் அல்லாஹ் எனக்கு செய்கிறான் தெரியுமா? இவ்வளோ ஆட்சி அதிகாரத்தை எனக்கு ஏன் கொடுத்தான் தெரியுமா? இவ்வளோ நிலையை எனக்கு ஏன் அல்லாஹ் கொடுத்தான் தெரியுமா? கண் சிமிட்டும் நேரத்தில் இந்த சிம்மாசனத்தை ஏன் அல்லாஹ் கொண்டு வந்து நிற்பாட்டினான் தெரியுமா? இதையெல்லாம் பார்த்துட்டு அல்லாஹுக்கு நான் நன்றி செலுத்துறேனா அல்லது மாறு செய்கிறேனான்னு சோதிக்கிறதுக்கு தான் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு நிலையை செய்தான் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தி முழுக்க குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான்.